வணக்கம். நல்லா போயின்னு இருக்க பிஸ்னஸ் திடீர்னு ஸ்டக்கப் ஆயிடுச்சா? என்ன காரணம் அப்படின்னு தெரியலையா? பட் இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வழி தெரியாமல் முழிச்சுட்டு இருக்கீங்களா? பேசாம பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு ஐடியா வச்சுருக்கீங்களா? ஒரு பிஸ்னஸை பிஸ்னஸில் என்ட்ரி ஈஸி, ஆனால் எக்ஸிட்டு ரொம்ப கஷ்டம். அப்போ எப்படி பண்ணலாம்? இல்லை ப்ராடக்டை மாற்றலாமா? இல்லை மார்க்கெட்டிங் வேறு ஏதாவது பண்ணல பண்ணி பார்க்கலாமா? ஆனால் நீங்கள் என்ன ப்ராடக்டை பண்ணுறீங்களோ அதே ப்ராடக்டை அதே மார்க்கெட்டிங் மெத்தடாலஜியில் அவரால் வந்து சூப்பர் டூப்பராக பண்ண முடியுது. ஆனால் உங்களால் வந்து பண்ண முடியல. என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸில் கிட்டத்தட்ட நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் பிஸ்னஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நான் அனலைஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருக்க முடியும். ஒன்று மைண்ட் செட்டு, இன்னொன்று ஃப்ரீக்குவன்சி. இதை நீங்கள் கரெக்டாக டியூன் பண்ணாலே உங்கள் பிஸ்னஸை பத்து மடங்கு நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும், எப்படி பண்ணால் வரும், அது உண்மையிலே அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் ஒன் டு ஒன் செஷனை நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். என்ன பண்ண போகிறோம் என்னதுன்றது தேர்ட்டி மினிட்ஸ் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் சொல்கிற இந்த மெத்தடாலஜி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஓகே இது அடாப்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் உங்களால் உங்கள் பிஸ்னஸை பத்து மடங்கு இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஆனால் ஒன்றே ஒரு கண்டிஷன் தான், என்னென்னா என்ன ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்களோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்கள் ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. ஸோ அந்த thirty minutes one to one செஷனில் நீங்கள் என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன், என்ன கைடன்ஸ் கொடுக்க போகிறேன், எப்படி நம்ம வந்து அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் டேட் அண்ட் டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். வாங்க one to one Zoom session மூலமாக நம்ம சந்திக்கலாம். நன்றி.